வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நகைச்சுவை. நான் சென்னையில் இருந்து கோவிந்தன் சம்சாரம் பேசுகிறேன். போன மாதம் உங்கள் கிளினிக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்தாரே, டெய்லி எட்டு கிலோமீட்டர் நடந்தால் வெயிட் குறையும் என்று சொன்னீங்களல்லோ, ஞாபகம் இருக்கா? ஆமாம். இப்படி இப்போ அவர் எப்படி இருக்கிறாங்க உங்கள் வீட்டுக்காரர்? நாசமாக போச்சுது சார். டெய்லி எட்டு கிலோமீட்டர் நடந்து நடந்து இப்போது விழுப்புரத்தில் இருக்கின்றாராம். எப்போது திரும்புவது என்று உங்களை கேட்கச் சொன்னார். இப்போதானே தேள் கொட்டிச்சு என்று மருந்து வாங்கிட்டு போனீங்க, மறுபடி இங்கே வந்திருக்கீங்களே எதற்கு? இப்போ மருந்து கொட்டிச்சது. என் மனைவிக்கு தெரியாமல் நான் அவ பீரோவை திறந்ததை அவ பார்த்துட்டா. ஐயோ, அப்புறம் சாத்திட்டா. கடல்ல மூழ்கி தற்கொலை பண்ணிக்க போன பொண்ணை காப்பாத்தினி காப்பாத்தினியே, அவ இப்போ எப்படி இருக்கா? முழுகாமல் இருக்கிறா. கண் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்கு? போயும் போயும் இந்த நேர்சியா சைட் அடித்தோமென்று தோணுது டாக்டர். எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸிலே நீ பதிகிறதுக்கு உன்னுடைய அப்பா தாத்தாவையும் கூட்டிட்டு வந்திருக்கிறாயே, ஏன்? அப்பாவுக்கு புதுப்பிக்கணும், எங்கள் தாத்தாவுக்கு முதல் இன்டர்வியூ வந்திருக்கு சார். வரதட்சணை வாங்கிட்டு கல்யாணம் செய்தது என் மனசை உறுத்தி கொண்டே இருக்குது. அதனால் வரதட்சணையே வாங்காமல் இன்னொரு கல்யாணம் செய்துட்டு பிராயச்சித்தம் செய்ய போகிறேன். தம்பி, உங்கள் பக்கத்து வீட்டு பெண் பாமாவை எங்கள் பையனுக்கு கேட்கலாம் என்று இருக்கிறேன். பொண்ணு எப்படி? நான் காதலிச்ச வரைக்கும் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான் சார். ஹீரோவுக்கும் தயாரிப்பாளருக்கும் என்ன வித்தியாசம்? ஏழையாக இருந்தால் ஹீரோ கிளைமேக்ஸில் கோடீஸ்வரன் ஆகிவிடுவான். கோடீஸ்வரனாக இருந்தால் தயாரிப்பாளர் கிளைமேக்ஸில் ஏழையாக இருந்து இருப்பார்.
தினமும் காலையும் மாலையும் வந்து ஸ்டேஷனில் கையெழுத்து போட்டுட்டு போகணும், தெரியுதா? சரிங்க. அப்புறம் வழக்கம் போல திருடப் போகலாம் இல்லையே ஐயா? உங்க மனைவியை அடிக்கடி சினிமா பார்க்க தியேட்டருக்கு கூட்டிக் கொண்டு போறீங்களே, அவங்க மேல் அவ்வளவு பிரியமா? அட நீங்க ஒன்று, ஒரு மூன்று மணி நேரம் அவ பேசாமல் இருப்பாளெல்லோ, அதுதான். நன்றி, வணக்கம்.